Hi hello welcome back to our channel mom treasure. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடலூரில் இப்படிப்பட்ட ஒரு கோயில் இருக்கா அப்படின்றது தான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கடலூரில் ரெண்டு பேர், அதாவது ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம், குரு சிஷ்யர் ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. ஸோ அந்த கோயிலை தான் நம்ம இன்றைக்கி போய் விசிட் பண்ண போகிறோம். இந்த கோயில் வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுப்பாளையம் இறக்கத்தில், அதாவது தரகாத்தம்மன் கோயில் வந்து இறக்கத்தில் ஸ்ட்ரைட்டாக வந்து எக்ஸாக்டாக இந்த கோயில் வந்து எந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்ணாரப்பாளையம் அப்படின்ற பிளேஸில் தான் இந்த கோயில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த கோயிலுடைய பேர் என்ன, இந்த கோயிலுக்கு என்ன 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 விதமான மகிமையெல்லாம் இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த கோயில் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி வண்ணாரப்பாளையத்தில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து விளக்கு பூஜை வந்து நடந்துச்சு. அதாவது லாஸ்ட் மந்த் எண்டில் வந்து விளக்கு பூ விளக்கு பூஜை வந்து நடந்துச்சு. ஸோ இந்த கோயில் பேர் பார்த்திங்கன்னா பகவந்தர் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயில் பேரை வந்து அழைக்க அழைக்கிறாங்க. ஸோ அந்த நான் விளக்கு பூஜையில் நான் வந்து கலந்துக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்து எனக்கு கிடச்சிது. ஸோ ஆல்ரெடியே இந்த விளக்கு பூஜை நடக்கும்போது எனக்கு இந்த மாதிரி வந்து ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு இன்டிமேட் வந்து பண்ணாங்க. பட் நான் என்னால் அப்போது அந்த சூழ்நிலை அந்த கோயிலுக்கு வந்து போக முடியல. ஸோ இப்போ இந்த கோயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பும் பாக்கியமும் கிடச்சதுனால இதை உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் வந்து விளக்கு பூஜைக்கு போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய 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 சிவனடியார்லாம் இந்த கோயில் வந்து விசிட் ப வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக அந்த விளக்கு பூஜைக்கு மட்டும்தான் இங்கே வருவாங்களாம், மற்ற நாள்லாம் இங்கே இருக்க மாட்டாங்க. ஸோ அன்றைக்கி என்னால் வீடியோ ஷூட் பண்ண முடியல, அதனால் இன்றைக்கி இந்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ உள்ளே என்ட்ரானோடனே பார்த்தீங்கன்னா அன்னதான மடம் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு ஃபிஃப்டி நம்பர்ஸ், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் நம்பர்ஸ் கிட்டே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு அன்னதான மடம் இருக்குது. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா குரு, ஓகேங்களா? இவர் தான் வந்து குரு. அதுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு சிஷ்யர் வந்து இருக்கார். ஸோ இவங்க ரெண்டு பேருமே இங்கே ஜீவசமாதி அடைந்து தான் சொல்லப்படுது. ஸோ இது இப்போ இந்த கோயிலை நம்ம வந்து விசிட் பண்ண போகிறோம். ஸோ பாருங்கள், இந்த இடத்துல தான் வந்து சிஷ்யர் வந்து பார்த்திங்கன்னா ஜீவசமாதி வந்து அடைஞ்சிருக்காங்க. குரு பேர் பார்த்திங்கன்னா பகவந்தர் சுவாமி அப்படின்னு சொல்கிறாங்க. சிஷ்யர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிஷ்யர் பேர் பார்த்திங்கன்னா தயானந்தர் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த சிஷ்யருக்கும் குருவையும் நம்ம இன்னைக்கு போய் விசிட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விநாயகரை வந்து வணங்கிட்டு போகிறோம். ஸோ விநாயகரை வணங்கும் போது எல்லா காரியமே சித்தி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு உள்ளே போனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து தட்சிணாமூர்த்தி வந்து இருக்கார். ஸோ அவரையும் விசிட் பண்ணிவிட்டு நம்ம வந்து உள்ளே வந்து போகிறோம். ரொம்ப ரொம்ப அமைதியான ஒரு இடம் நமக்கு வேணும். நம்ம வந்து மனம் வந்து எப்பயுமே நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக வந்து வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லையா? ஸோ ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னா இந்த கோயிலை நீங்கள் வந்து விசிட் பண்ணலாம். இந்த கோயிலுடைய அந்த பகவந்தர் சுவாமி சொன்னதே அவர் இவர் தான். ரொம்ப எவ்வளோ எளிமையான ஒரு முறையில் இருக்கார் பாருங்கள். இவரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் ஜீவசமாதியை கட்டினவர் பார்த்திங்கன்னா இவர் தான். ஸோ இவர் பார்த்திங்கன்னா இவருடைய யார் இந்த கோயிலை வந்து கட்டினாங்களோ அவங்க அவங்களுடைய ஸ்டாச்சுவுமே இங்கே வந்து இருக்குது, அவங்களுடைய சிலையுமே இங்கே வந்து இருக்குது. இவர் தான் இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காரு. ஸோ இந்த கோயிலை பார்த்திங்கன்னா குரு சிஷ்யர் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இதே மாதிரி திருவத்தியில் பார்த்திங்கன்னா ஒரு ஜீவசமாதி அடைஞ்ச ஒரு கோயில் வந்து இருக்குது. எப்பயுமே அங்கே பார்த்திங்கன்னா ஜே ஜே ஜேன்னு கும்பல் இருந்துகிட்டே இருக்கும். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்குலாம் ஒரு பக்கம் உட்காந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி எல்லா கோயிலுமே பார்த்திங்கன்னா ஜீவசமாதினாலே மேலே வந்து சிவலிங்கம் தான் இருக்கும். பட் இந்த ஜீவசமாதியில் மேலே பார்த்திங்கன்னா அம்பாள் வந்து இருக்காங்க. இவர் தான் குரு, ஓகேங்களா? ஸோ மேலே வந்து அம்பாள் வந்து இருக்காங்க பாருங்கள். இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பகவேந்திர சுவாமி, ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவர் தான் பார்த்திங்கன்னா சிஷ்யர். அவர் பேர் தான் தன்வந்த் தயானந்தர். ஓகே, தயானந்தர் சுவாமி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குருக்கு சாரி இந்த சிஷ்யருக்கு மேலே பார்த்தீங்கன்னா முருகர் வந்து இருக்கார். ரொம்ப ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணும்போது. ஏன்னா எப்பயுமே ஜீவ சமாதி அட அப்படின்னாலே மேலே வந்து சிவலிங்கம் தான் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் குருக்கு மேலே பார்த்தீங்கன்னா அம்பாள் இருக்காங்க, சிஷ்யருக்கு மேலே பார்த்தீங்கன்னா முருகர் வந்து இருக்கார். ஸோ சூப்பராக இருந்துச்சு இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணும்போது. ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்கள் கடலூரில் தான் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணிங்க. ஆல்ரெடி இந்த கோயிலை நீங்கள் வந்து விசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு வந்து நிறைய பேருக்கு நிறைய அற்புதங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் டைம் விளக்கு பூஜை வந்து, அதாவது மாதம் மாதம் வந்து இங்கே விளக்கு பூஜை வந்து நடக்குமா. நெக்ஸ்ட் டைம் எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் போது நான் அந்த கோயிலுக்கு போனேன்னா கண்டிப்பாக உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இவர் தான் அந்த உற்சவர் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் உங்களோட நான் எடுத்து ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கும் ஏதாவது குறைகள் இருக்குது, எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குப்பா, நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும், ரொம்ப மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலில் வந்து மெடிடேஷன் வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறையா பேருக்கு நடந்த அற்புதம் நமக்கும் நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு நானும் இந்த வீடியோவை உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இது உள்ளார பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபோட்டோஸ் எல்லாமே நிறையா இருந்துச்சு. ஸோ அதுதான் உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்படி தான் இருந்துச்சு கோயில். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. பட் ஆனால் வந்து கோயிலுடைய மகிமை பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. பட் நானும் கடலூரில் தான் இருக்கேன். பட் எனக்கு இந்த கோயிலை பற்றின விஷயமே தெரியாது. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயிலை பற்றின விஷயங்கள் வந்து நான் வந்து இந்த கோயிலுக்கு நான் வந்து போ போயிருக்கேன். ஸோ நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இல்லை மாதம் மாதமும் விளக்கு பூஜை நடக்கும். வருஷத்தில் ஒரு தடவையும் விளக்கு பூஜை வந்து நடக்குமா. வருஷத்தில் ஒரு தடவை நடக்குது பாருங்கள். அந்த விளக்கு பூஜைக்கு தான் நிறையா வந்து சிவனடியார்லாம் வந்து கலந்துப்பாங்களாம். மாதம் வர வரக்கூடிய விளக்கு பூஜைக்கு ஊர் மக்கள்லாம் வந்து சேர்ந்து இந்த விளக்கு பூஜையிலேருந்து கலந்துப்பாங்களாம். கலந்துக்கிட்டவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு வந்தால் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கிடைக்கிது, எங்களுக்கு வந்து மனசு வந்து மன நிறைவாக இருக்குது, இவ்வளோ பிரச்சனையோடு இந்த கோயிலுக்கு வந்தாலுமே மனம் வந்து சாந்தியாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொன்னாங்க. கண்டிப்பாக நானும் நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த விளக்கு பூஜைக்கு இந்த கோயிலுக்கு வரேன் அப்படின்னா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கோயில் பற்றி சுற்றிலுமே பார்த்திங்கன்னா ஒரே வந்து ஒரு அமைதியாக உள்ளே போகும்போதே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குயில் சத்தம் அப்படி கேட்டுகிட்டே அந்த ஒரு வைபோடு தான் நாங்கள் வந்து உள்ளே வந்து போகணுமே. அப்படியே ஒரு நந்தவனம் மாதிரி இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கோயில் பார்த்திங்கன்னா வந்து மடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மடத்தில் நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க, அதாவது நிறைவேருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் கடலூரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு விசிட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக் என்னன்றதை என்னுடைய கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye, take care and thanks for வாட்சிங். Bye friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.